என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய கஷ்டங்களுக்கெல்லாம் முடிவு வரப்போகிறது. உன்னுடைய கண்ணீருக்கும் பதில் கிடைக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. என் தங்கமே, உனக்கான நேரம் வரும் வரை நீ காத்திருக்க வேண்டும் என்று நான் சொல்லியிருந்தேன் அல்லவா? அப்படிப்பட்ட அந்த நேரம் இப்போது வந்துவிட்டது. இது உன்னுடைய நேரம். நீ நினைத்தது எல்லாம், ஆசைப்பட்டது எல்லாம் உனக்கு நிறைவேறும் காலம். என் தங்கமே, நீ என்னிடத்தில் வந்து, அப்பனே, நான் நிறைய வேதனைகளையும் கஷ்டங்களையும் அனுபவித்து விட்டேன், இனியும் என்னால் எதையும் தாங்கிக் கொள்ள முடியாது என நீ வேண்டுதல் வைத்தாய் அல்லவா? அதை அறிந்து கொண்டுதான் உன் அப்பன் உன்னை காண வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இன்றோடு உன்னுடைய பிரச்சனைகளும் கஷ்டங்களும் முடியத்தான் போகிறது. நான் கூறுவது நிச்சயமாக நடந்தே தீரும். அதனால் இந்த பதிவினை நீ முழுமையாக கேட்க வேண்டும். என் பிள்ளையே, நீ மனதளவில் ஏற்றுக்கொள்ள முடியாத சில விஷயங்களை எல்லாம் உனக்குள்ளே வைத்துக்கொண்டு தவித்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? வாழ்க்கை என்றால் என்னவென்று புரிந்து கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலையில்தான் இப்போது நீ இருந்திருக்கிறாய். உன் வாழ்க்கையில் எத்தனையோ வலிகளையும் வேதனைகளையும் நிம்மதியில்லாத இரவுகளையும் நீ கடந்து வந்து விட்டாய். எத்தனை முறைதான் நானும் இந்த வாழ்க்கையின் மீது வெறுப்பை காட்டுவது என்று ஒரு கட்டத்தில் இந்த வாழ்க்கையை வாழ்ந்துதான் பார்ப்போமே என்கின்ற மனநிலைக்கெல்லாம் நீ இப்போது கடந்து வந்து விட்டாய். என் தங்கமே, இந்த மனநிலை உன்னை வாழ்க்கையின் நல்லதொரு நிலைக்குத்தான் கொண்டு செல்லப் போகிறது. எல்லோராலும் அத்தனை சுலபமாகவெல்லாம் தன்னுடைய மனதினை மாற்றிக்கொள்ள முடியாது அல்லவா? ஆனாலும் என்னுடைய பிள்ளை நீ எல்லாவற்றையும் எதிர்கொள்கின்ற துணிவை பெற்றிருக்கிறாய் அல்லவா? அதனால்தான் இந்த வாழ்க்கையை எப்படியாவது வாழ்ந்து பார்த்து விட வேண்டும், எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் எதிர்த்து நின்றுவிட வேண்டும் என்று நீ நினைக்கத் தொடங்கி இருக்கிறாய். நிச்சயமாக உன்னுடைய எண்ணங்களை நிஜமாக்கி காட்ட வேண்டியது இந்த கருப்பண்ண சாமியினுடைய பொறுப்பு. எத்தனையோ பேர் உன் வாழ்க்கையில் சோதனைகளை எல்லாம் கொடுத்திருக்கலாம். எத்தனையோ பேர் உன் வாழ்க்கையை அழிக்க வேண்டும் என்று நினைத்திருக்கலாம். ஆனால் யார் எதை உனக்கு செய்திருந்தாலும் அதையெல்லாம் முறியடித்து மீண்டும் நான் நன்றாக வாழ்ந்து காட்டுவேன் என்ற ஒரு எண்ணம் உனக்குள் தோன்றிவிட்டதல்லவா? என் செல்லமே, அது உன்னுடைய நம்பிக்கையான ஒரு முன்னேற்றத்தை தான் உனக்கு காட்டுகிறது. எதிர்காலத்தில் நீ எப்படி இருக்கப் போகிறாய் என்பதற்கு இது ஒன்றே சாட்சியாகும். என் பிள்ளையே, இத்தனை நாளும் உன் வாழ்க்கையில் நீ பட்ட வலிகளும் வேதனைகளும் அதனால் உனக்கு கிடைத்த அனுபவங்களும் தான் உன்னை செதுக்கி இருக்கிறது. என் தங்க பிள்ளையே, ஒரு விஷயத்தை மட்டும் உன்னிடத்தில் யாராலும் மறுக்க முடியாது. அது என்ன தெரியுமா? உன்னை போல யாரும் இந்த அளவிற்கு கஷ்டங்களை கடந்து வந்து இருக்க மாட்டார்கள். ஏனென்றால் உன் வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்கள் அதிகமாகவே இருந்தது. நீ யாரையெல்லாம் நல்லவர்கள், நம்பிக்கையானவர்கள் என்று நினைத்தாயோ அவர்களிடத்திலிருந்து துரோகங்களும் உனக்கு அதிகமாகத்தான் இருந்தது. போலியான முகங்களையும் பணத்திற்காக எதையும் செய்ய சில மனிதர்கள் இருக்கிறார்கள் என்பதையும் நீ அறிந்து கொண்டாய் அல்லவா? உன் வாழ்க்கையில் இவையெல்லாம் இப்படி நடக்கிறது என்று சொல்லிதான் இத்தனை நாளும் நீ மனவேதனையை அனுபவித்து வந்தாய். அதையெல்லாம் கடந்து வந்து விட்ட பிறகு இனிமேல் நம் வாழ்க்கையில் என்னதான் நடந்து விடும், பார்த்து விடலாமே, இந்த வாழ்க்கை இதற்கு மேல் நமக்கு என்ன தந்துவிடப் போகிறது என்று நீ நினைக்க துணிந்து விட்டாய். நிச்சயமாக உன்னுடைய துணிச்சலானது பாராட்டத்தக்கது. இனிமேல் உன் வாழ்க்கையில் உனக்கு நல்ல விஷயங்கள் தொடர்ந்து நடக்கப் போகிறது. அது மட்டுமல்ல, மன நிம்மதியோடு நீ நன்றாக வாழத்தான் போகிறாய். என் குழந்தையே, இனி உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதையெல்லாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைத்து முயற்சிகள் செய்கிறாயோ அதையெல்லாம் உன்னுடைய முயற்சிகளின் காரணமாக நான் நிச்சயமாக உன் கைகளில் கொடுக்கத்தான் போகிறேன். உன்னுடைய சந்தோஷங்களையும் கஷ்டங்களையும் பங்கெடுத்து கொள்ளக்கூடிய ஒரு உறவு உன் வாழ்க்கையில் நிச்சயமாக இருக்கத்தான் போகிறது. தனிமையிலே என்னாலும் இருந்து விடுவோம் என்று நீ நினைத்து கொண்டிருக்காதே. என்றாவது ஒரு நாள் இந்த வாழ்க்கையின் சூழ்நிலை மாறும் என்று நீ எப்படி நம்பி இவையெல்லாவற்றையும் செய்கிறாயோ அதுபோலத்தான் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல உறவானது உன்னை தேடி வரும் என்பதை நீ மறந்து விடாதே. இப்போது வரை உன்னுடைய வாழ்க்கையில் எத்தனையோ கஷ்டங்களிலெல்லாம் அடிபட்டு மிதிபட்டு எழுந்து வந்திருக்கிறாய் அல்லவா? இனிமேலும் வாழ்க்கை உனக்கு அவ்வளவு கஷ்டத்தை எல்லாம் கொடுக்காது. நீ பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் நிச்சயமாக பதில் இன்று இரவுக்குள் கிடைக்கப் போகிறது. உன்னுடைய வெற்றி உனக்காக நிர்ணயிக்கப்பட்டது. இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையே தலைகீழாகத்தான் மாறப்போகிறது. உன்னுடைய மனதில் என்னென்ன எண்ணங்கள் எல்லாம் இருக்கின்றதோ அவையெல்லாம் உன்னை முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்லப் போகிறது. என் செல்ல பிள்ளையே, இதுவரை நீ யாரை நினைத்து மனம் ஏங்கி தவித்தாயோ அவர்கள் அன்பையும் நீ புரிந்து கொண்டு அவர்களும் உன்னுடைய அன்பினை புரிந்து கொண்டு மீண்டும் இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழத்தான் போகிறாய். என் செல்லமே, அதற்கான காலமும் நேரமும் கூடி வந்துவிட்டது. என் பிள்ளையினுடைய காத்திருப்பிற்கு தகுந்த பலன் கிடைக்கப் போகிறது. இதுவரை உன் மனதிற்குள் என்னென்ன ஓட்டங்கள் எல்லாம் ஓடியதோ அதுவெல்லாம் உனக்கு நல்ல பலனைத்தான் கொடுக்கப் போகிறது. என் தங்கமே, இதுவரை உனக்கு கொடுத்த கஷ்டங்களை எல்லாம் பாடமாக எடுத்துக்கொண்டு இதுபோன்று ஒரு விஷயம் இனி உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடாது என்று எல்லா சூழ்நிலைகளிலும் நீ விழிப்போடு கவனத்தோடு செயல்பட வேண்டும். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் உனக்கு வந்த கஷ்டம் வேறு யாருக்கும் வந்துவிடக்கூடாது என்று நல்ல விதமாகத்தான் நீ நினைக்கின்றாய். அந்த அளவிற்கு உன்னுடைய நல்ல குணங்களும் பண்புகளும் இந்த அப்பனை வியக்கத்தான் வைக்கிறது. என் தங்க பிள்ளையே, நீ எப்பொழுதும் மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். நம்மால் முடிந்த உதவிகளை செய்து மற்றவர்கள் வாழ்க்கையில் சந்தோஷத்தை காண வேண்டும் என்றுதான் நீ நினைக்கிறாய். இது நாள் வரை யாருடைய வாழ்க்கையையும் கெடுக்க நினைத்தது கிடையாது. உன்னால் முடிந்த உதவிகளைத்தான் மற்றவர்களுக்கு நீ செய்து கொண்டிருக்கிறாய். இத்தகைய நல்ல எண்ணங்களை கொண்ட உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நல்லது செய்தவர்களுக்கு நன்மையும் தீமைகள் செய்தவர்களுக்கு தீமையும் நடக்கும் என்பது எல்லோரும் அறிந்த விஷயம்தான் அல்லவா? என் அன்பு குழந்தையே, உன்னுடைய மனநிலையில் இந்த அப்பன் ஏற்படுத்தி இருக்கின்ற மாற்றங்கள் எல்லாம் உன்னுடைய வளர்ச்சிக்காகவும் உன்னுடைய குடும்ப வாழ்க்கை நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் என்பதை நீ புரிந்து கொள். இதுவரை உன் வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்களை கொடுத்தவர்கள் எல்லாம் நிச்சயமாக உன்னை தேடி வந்து மன்னிப்பினை கேட்கத்தான் போகிறார்கள். அது மட்டுமல்ல, உன் மீது இருந்த அவப்பெயரானது நீங்கிவிடத்தான் போகிறது. என் அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நீ எது கிடைத்தால் நீ மகிழ்ச்சியாக இருப்பாயோ அப்படிப்பட்ட விஷயத்தில் நீ உச்சத்தை தொடவும் இந்த கருப்பன் எல்லா விஷயங்களையும் செய்து விட்டேன். என் அன்பு பிள்ளையே, என்னை நம்பிய உன்னை நான் ஒரு நாளும் கைவிட மாட்டேன். உனக்கு ஆரம்பத்தில் இந்த வாழ்க்கையில் சோதனைகள் இருந்தது உண்மைதான். ஆனால் இந்த வாழ்க்கையில் எத்தனையோ கஷ்டங்களை எல்லாம் தாண்டி இன்று மன உறுதியோடு என் முன்னால் வந்து நிற்கிறாய் அல்லவா? உன்னுடைய உறுதியான இந்த எண்ணங்கள் தான் உன்னை வாழ்க்கையில் நிச்சயமாக அடுத்த கட்டத்தை நோக்கி அழைத்துச் செல்லப் போகிறது. ஒவ்வொரு நாளும் என் பிள்ளையின் மனதில் இருக்கின்ற எண்ணங்களை எல்லாம் மூடி மூடி வைத்து கொண்டு யாரிடமும் சொல்லாமல் என்னிடத்தில் மட்டுமே வந்து நீ கதறி அழுதாய் அல்லவா? அந்த சூழ்நிலைகள் எல்லாம் இனிமேல் மாறப்போகிறது. உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகிச் செல்லும்போது இந்த வாழ்க்கையின் முழுமையான இன்பத்தை நீ உணரப் போகிறாய். வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக சந்தோஷத்தைத்தான் அள்ளி கொடுக்கப் போகிறது. என் தங்கமே, உன் மனதிற்குள் இருக்கின்ற எதிர்மறையான எண்ணங்களை எல்லாம் ஒழித்துவிட்டு நேர்மறையான எண்ணங்களை நீ அதிகமாக சிந்திக்கத் தொடங்க வேண்டும். அது மட்டும் உன் வாழ்க்கையில் நடந்துவிட்டால் உனக்கு சந்தோஷம் என்பது நிரந்தரமாக மாறிவிடும். என் குழந்தையின் வாழ்க்கையில் இனிமேல் பிரச்சனைகள் ஏற்படாதபடி பார்த்து கொள்ள வேண்டியது இந்த கருப்பனுடைய பொறுப்பு. என் தங்கமே, உன் மனதில் இருக்கின்ற பாரங்கள் எதுவாக இருந்தாலும் அதை எல்லாவற்றையும் என்னுடைய காலடியில் வந்து போட்டுவிடு. என் குழந்தையே, உன்னுடைய செயலை மட்டும் நீ சரியாக செய்து வா. என்னுடைய ஆசிகள் உனக்கு என்றும் இருக்கிறது. அது மட்டுமல்ல, இனி எந்த ஒரு கஷ்டமாக இருந்தாலும் அந்த கஷ்டத்தை தீர்க்கக்கூடிய அனைத்து வழிகளையும் நான் உடனடியாக உனக்கு செய்து கொடுக்கத்தான் போகிறேன். உன் அப்பன் கருப்பண்ணசாமி உன்னோடு தான் இருக்கிறேன், உனக்குள்ளே இருக்கிறேன். நீ செய்கின்ற ஒவ்வொரு செயலிலும் நான் உன்னை என் கரம் பிடித்து அழைத்துச் சென்று கொண்டிருக்கிறேன் என்பதை நீ உணர்ந்து கொண்டால் போதும். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாம் இந்த கருப்பனிடத்தில் பலித்து விட்டது. ஏன் தெரியுமா? நீண்ட காலமாக இந்த கருப்பனுடைய அன்பினை நீ முழுமையாக பெற்றுவிட்டாய். என் தங்கமே, என்னுடைய அன்பினை நீ முழுமையாக பெற்றிருப்பதால் மட்டும்தான் என் வாக்கினை உன்னால் உணர்ந்து கேட்க முடிகிறது. நீ ஒரு முறை சிந்தித்துப்பார். இந்த கருப்பண்ணசாமி எப்படி உன் வாழ்க்கைக்கு நுழைந்தேன், எப்படி உன்னிடத்தில் நாள்தோறும் பேசிக்கொண்டிருக்கிறேன், நீ எப்படி இந்த அப்பனிடத்தில் அளவுக்கு அதிகமான அன்பினையும் பக்தியையும் வைத்திருக்கின்றாய், இதையெல்லாம் உணர்ந்துதான் உன்னிடத்தில் நான் நாள்தோறும் நம்பிக்கையையும் மன நிம்மதியையும் கொடுத்து கொண்டிருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, நீ என் மீது எத்தனை அன்பு கொண்டிருக்கிறாய் என்பதை இப்பொழுது நான் புரிந்து கொண்டேன். என் செல்ல குழந்தையே, நீ என்னிடத்தில் உண்மையான பக்தியோடு தான் இருக்கின்றாயா, என்னை வணங்குகின்றாயா வணங்கவில்லையா என்று மனதளவில் கூட நான் சந்தேகப்படவில்லை. ஏனென்றால் எனக்கு நன்றாக தெரியும் அல்லவா நீ என் மீது எத்தனை அன்பு வைத்திருக்கிறாய் என்று. அப்படி இருக்கக்கூடிய என் செல்ல குழந்தைக்கு உன்னுடைய வேண்டுதல்களை எல்லாம் நான் நிறைவேற்றி தராமல் போய்விடுவேனா என்ன? என் குழந்தையே, நீ மனம் உருகி என்னிடத்தில் கேட்ட வேண்டுதல்களை எல்லாம் நான் நிச்சயமாக நிறைவேற்றி கொடுக்கத்தான் போகிறேன். நீ இந்த அப்பனிடத்தில் மனம் உருகி கேட்டது மன நிம்மதியோடு உன்னுடைய கஷ்டங்களுக்கு தீர்வினை கேட்டதும், உன்னை காயப்படுத்தியவர்களுக்கான தண்டனையை கேட்டதும், உன்னிடத்தில் இருந்து கொண்டே உனக்கு துரோகங்களை செய்தவர்களுக்கான நல்ல பாடத்தினை கேட்டதும் இவை எல்லாவற்றையும் நான் உனக்கு நிறைவேற்றி கொடுக்கத்தான் போகிறேன். என் குழந்தையே, இனி உன்னுடைய வாழ்க்கை நீ ஆசைப்பட்டபடியே நிம்மதியாக சந்தோஷமாக அமையப் போகிறது. அதையும் நான் நிச்சயமாக உனக்கு செய்து கொடுக்கத்தான் போகிறேன். என் குழந்தையின் ஆசைகளையெல்லாம் நிறைவேற்றுவதுதானே இந்த அப்பனுடைய முதல் கடமையாக இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது நான் உன்னுடைய வேண்டுதல்களை எல்லாம் நிறைவேற்றி தராமல் போய்விடுவேனா என்ன? என் தங்க பிள்ளையே, நீ இப்பொழுது என்ன மனநிலையில் இருந்தாலும் உன்னை மீட்டு கொண்டு வர வேண்டியது இந்த அப்பனுடைய பொறுப்பாகும். எனவே அப்பனிடத்தில் நான் வைத்த வேண்டுதல்கள் எல்லாம் நிச்சயமாக எனக்கு பலிக்கப் போகிறது. நாம் கேட்டவற்றையெல்லாம் அப்பன் கொடுத்து விடுவார் என்ற சந்தோஷத்தை நீ அனுபவிக்கத்தான் போகிறாய். உன்னுடைய நம்பிக்கையை நான் எப்பொழுதும் நிச்சயமாக வீணாக்கிவிட மாட்டேன். என் செல்ல பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நீ ஒரு புதிய உறவை வரவேற்க தயாராகி கொண்டிருக்கிறாய் என்பதையும் நான் உனக்கு முன்கூட்டியே தெரிவித்து விடுகிறேன். உனக்கு தெரிந்தவர்களோ தெரியாதவர்களோ ஏற்கனவே அறிமுகமானவர்களோ கூட யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் உன் வாழ்க்கையில் புதிய உறவு ஒன்று வரப்போவது நிச்சயம். என் அன்பு குழந்தையே, நல்ல உண்மையான உறவுகள் என்னிடத்தில் இல்லை, நல்ல நண்பர்கள் இல்லை, யாரை நம்புவது என்று தெரியாமல் நீ குழம்பி நின்று கொண்டிருந்தாய் அல்லவா? உன்னுடைய தேவைக்கேற்ப உனக்கு நல்ல ஒரு நட்பினையும் நல்ல குடும்ப உறவுகளையும் உண்மையான அன்பினை உன்னிடத்தில் கொடுக்கக்கூடிய ஒரு துணையையும் உன் வாழ்க்கையில் கிடைக்கும்படி நான் செய்ய போகின்றேன். இனிமேல் நீ செய்ய போகின்ற தொழில் ஏற்கனவே நடத்தி கொண்டிருக்கின்ற தொழிலை விட இன்னும் முன்னேற்றம் அடையவும் உன்னுடைய வேலைகளில் நீ வெற்றி பெறுவதற்கும் அங்கே நல்ல சூழ்நிலைகள் எல்லாம் அமையப் போகிறது. என் அன்பு குழந்தைகளே, உங்கள் ஒவ்வொருவரின் வேண்டுதலும் இந்த கருப்பன் நிச்சயமாக நிறைவேற்றி தரத்தான் போகின்றேன். இதற்கு முன்பு எதற்காகவெல்லாம் நீ வருந்தி நின்றாயோ, எதற்காகவெல்லாம் வேதனைப்பட்டாயோ, அதற்கான நல்ல மருந்தினை நிச்சயமாக என்னிடத்திலிருந்து பெறத்தான் போகின்றாய். உனக்கு எல்லாமே கிடைக்கப் போகிறது. அதை உன்னுடைய கைகளிலே இந்த கருப்பண்ணசாமி கொண்டு வந்து கொடுக்கப் போகிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடக்கும் பொழுது நீயாகவே இதையெல்லாம் உணர்ந்து கொள்வாய். என் அன்பு குழந்தையே, இதுவரை உனக்கு எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் கிடைக்காமல் இருந்ததோ, எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் தடைபட்டு நின்றதோ, அதையெல்லாம் இனிமேல் நடக்க இருக்கின்ற நாட்களில் நீ அடையப் போகின்றாய். இந்த அப்பன் மீது நீ நம்பிக்கையை அதிகமாக வைத்து விட்டாய் அல்லவா?
அப்படி இருக்கும் பொழுது இனிமேல் உன் வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை நடத்தி காட்டுவது என்னுடைய முழு பொறுப்பாக மாறியிருக்கின்றது. நான் ஒருபோதும் உன்னை கைவிட்டு விட மாட்டேன். நான் என்றும் உன்னுடனே துணையாக இருந்து உன்னை நல்வழியில் நடத்தி செல்லப் போகிறேன். அது மட்டுமல்ல, உனக்கு வரக்கூடிய பெரிய ஆபத்துகளிலிருந்து உன்னை காப்பாற்றி உன்னுடைய உடல் நலனையும் உன்னுடைய குடும்ப நலத்தையும் நான் மீட்டெடுக்கப் போகிறேன். அதுவரையில் உனக்கு பொறுமை என்பது கொஞ்சம் அவசியம் தேவைப்படுகிறது. நம் அப்பன் வாக்கு கொடுத்து விட்டார். இனி நமக்கு நல்லது மட்டுமே நடக்கும் என்பதை நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, சந்தோஷம் என்பது என்ன தெரியுமா? பிரச்சனை இல்லாமல் வாழ்க்கையை வாழ்வது கிடையாது. எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதையெல்லாம் சமாளித்து அந்த சூழ்நிலைகளை எல்லாம் வெற்றி கொண்டு நிம்மதியாக இருப்பதே உண்மையான சந்தோஷம் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி என் செல்ல குழந்தைக்கு நிரந்தரமான சந்தோஷம்தான் வாழ்க்கையில் அமையப் போகிறது. இனி எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் எத்தனை துயரங்கள் வந்தாலும் அதையெல்லாம் மிக எளிமையாக கடந்து வரவும் ஜெயித்து வரவும் அத்தனை திறன்களையும் நான் உனக்கு கொடுக்கப் போகின்றேன். உன் வாழ்க்கையில் உனக்கு மிக பெரிய நம்பிக்கையையும் துணிச்சலையும் தைரியத்தையும் இந்த கருப்பண்ணசாமி கொண்டு வந்து கொடுக்கப் போகிறேன். அது மட்டுமல்ல, நீ இன்னொரு விஷயத்தையும் உனக்குள்ளே பழக்கிக்கொள்ள வேண்டும். அது என்ன தெரியுமா? உன்னிடத்திலே புன்னகையையும் மௌனத்தையும் நீ எப்பொழுதும் வைத்திருக்க வேண்டும். ஏனென்றால் பல பிரச்சனைகளை எல்லாம் கடந்து வருவதற்கு இந்த இரண்டுமே உனக்கு ஆயுதங்களாக பயன்பட போகிறது. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய அழகான புன்னகை என்பது பல பிரச்சனைகளை உனக்கு தீர்த்து வைக்கும். அதே சமயத்தில் உன்னுடைய மௌனம் என்பது பல பிரச்சனைகளை உனக்கு மீண்டும் வராமல் தடுத்துவிடும். சரியான இடத்தில் நீ சிரித்து விட்டாலே சில பிரச்சனைகள் எல்லாம் காணாமல் போய்விடும். உன் முகத்தில் இருக்கின்ற அழகான புன்னகை ஒட்டுமொத்த மனநிலையையும் மாற்றிவிடும். அதனால் பிரச்சனைகள் எளிதில் முடிந்து விடுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. அதே சமயத்தில் உன்னுடைய மௌனத்தை பலருடைய பிரச்சனைகளை சமாளிப்பதற்கும் அந்த பிரச்சனைகள் உன்னை நோக்கி வரவிடாமல் தடுப்பதற்கும் உன்னை சோதித்து பார்ப்பவர்களுக்கும் உன்னை தீண்டி கோபமடைய செய்பவர்களுக்கும் எல்லாவற்றையும் தாண்டி நீ உன்னுடைய வேலை என்னவோ அதை மட்டுமே நீ செய்து கொண்டு மௌனமாக கடந்து சென்று விட்டால் எப்பேற்பட்ட கஷ்டங்களும் உன் அருகில் வந்து நிற்பதற்கு கூட சக்தி இல்லாமல் வலுவிழந்து சென்றுவிடும்.
அதனால் இதை இரண்டையும் நீ எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் பயன்படுத்த வேண்டும் என்பதை மறந்து விடாதே. செல்ல குழந்தையே, இந்த வாழ்க்கையில் வெற்றியும் தோல்வியும் யாருக்கும் நிரந்தரம் கிடையாது. ஆனால் இந்த வாழ்க்கையை யாரெல்லாம் நன்றாக வாழ வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அவர்களுக்கு போராட்டங்கள் அதிகமாகத்தான் இருக்கும். அந்த போராட்டம் நல்லபடியாக முடிய வேண்டுமென்றால் அதில் வெற்றி கிடைக்க வேண்டும் அல்லவா? அப்படிப்பட்ட வெற்றிதான் இனி உனக்கு கிடைக்கப் போகிறது. உன்னுடைய போராட்டங்கள் எல்லாம் நல்லபடியாக முடியப் போகிறது. இனிமேல் நீ வெற்றி படிக்கட்டில் ஏறப் போகின்றாய். ஒவ்வொரு படியையும் கடந்து நீ உனக்கான வெற்றியை அடைந்து உச்சத்தில் அமரப் போகிறாய் என்பதை மறந்து விடாதே. என் செல்ல குழந்தையே, இதுவரை வாழ்க்கையில் எதையெல்லாம் தேடி நீ சென்றாயோ அதுவெல்லாம் இனி உன்னை தேடி வரத்தான் போகிறது. நீ எதிர்பார்த்ததைப் போலவே உன்னுடைய வாழ்க்கை இனி அமையத்தான் போகிறது. அதை மாற்றி அமைக்க வேண்டியது உன்னுடைய அப்பனின் பொறுப்பு என்பதை நினைவில் வைத்துக்கொள். அந்த சூழ்நிலைகளை எல்லாம் மாற்றி அமைத்துவிட்டு அதற்கான சக்தியையும் நான் உனக்குள்ளே கொடுக்கத்தான் போகிறேன். அன்பு பிள்ளையே, இந்த சூழ்நிலைகளை எல்லாம் உணர்ந்து உனக்குள்ளே இந்த கருப்பண்ண சாமியின் சக்தியினை நீ உணர வேண்டும். உன்னுடைய முயற்சிகளை நீ எதுவுமே செய்யாமல் எல்லாவற்றையும் அப்பன் பார்த்து கொள்வார் என்று நீயாக எந்த ஒரு விஷயத்தையும் தவற விட்டு விடாதே. உன்னுடைய சொந்த முயற்சியை நீ செய்யும் பொழுது அப்பன் உனக்கு துணையாக இருந்து எல்லா வழிகளையும் உனக்கு ஏற்படுத்தி கொடுத்து உன்னை வெற்றி பெறச் செய்வேன். ஏதேனும் மனம் தளர்ந்து போகின்ற சூழ்நிலையோ விரக்தியோ ஏற்படுகின்ற சூழ்நிலை வந்துவிட்டால் நீ நினைக்க வேண்டியது என்ன தெரியுமா? இந்த அப்பனை நினைத்து கொண்டு என்னால் முடியும், என்னால் இந்த விஷயத்தை செய்ய முடியவில்லை என்றால் யாராலும் செய்ய முடியாது, என் அப்பன் துணையாக இருக்கிறார், நான் இதை செய்து விட்டுத்தான் வேறு வேலையை பார்ப்பேன் என்ற தன்னம்பிக்கையை நீ உனக்குள்ளே அதிகமாக வைத்திருக்க வேண்டும். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய மனதில் தோன்றுகின்ற எண்ணங்களை எல்லாம் நீ எப்பொழுதும் நேர்மறையாகவே வைத்திருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, எப்பொழுதெல்லாம் நீயாகவே உனக்குள் பேசிக்கொள்கின்றாயோ அப்பொழுது உன்னுடைய வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகள் எல்லாம் என்னால் முடியும், நான் தான் இதை சிறப்பாக செய்வேன், என்னை விட இங்கு யாரும் இந்த வேலையை இத்தனை சிறப்பாக செய்ய முடியாது என்ற நம்பிக்கையை நீ அதிகமாக வைத்திருக்க வேண்டும். உன்னுடைய எண்ணங்களை நேர்மறையாக மிக அழகாக நீ சிந்திக்க தொடங்கிவிட்டால் உன்னுடைய வாழ்க்கை மிக அழகான பூந்தோட்டம் போல மாறிவிடும். உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லோரும் உனக்கு நன்மைகள் மட்டுமே செய்வார்கள். தவறுகள் செய்வதற்கோ துரோகங்கள் செய்வதற்கோ நினைக்க மாட்டார்கள். அவர்கள் மனதில் அப்படி ஏதும் தவறான எண்ணங்கள் இருந்தாலும் அவர்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி ஓடி விடுவார்கள்.
என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் எல்லா செல்வ வளங்களும் எல்லா நன்மைகளும் உனக்கு கிடைக்கும்படி நீ ஆசைப்பட்ட எல்லா விஷயத்தையும் நான் செய்து கொடுக்கப் போகின்றேன். எல்லாமே உன்னுடைய நன்மைக்காகத்தான் அமையப் போகின்றது. எல்லோருக்கும் அவர்கள் நினைத்தது போல ஆசைப்பட்ட வாழ்க்கை அமைந்து விடாது. அதே நேரத்தில் நீ இந்த அப்பனை நம்பிக்கொண்டு தொடர்ந்து நீ முயற்சி செய்து கொண்டு வருவதால் நீ எதிர்பார்த்ததை விட அழகான சிறப்பான வாழ்க்கையை நான் அமைத்து கொடுக்கத்தான் போகிறேன். யார் என்ன நினைத்தாலும் பரவாயில்லை என்று யாரையும் நீ ஏமாற்றாமல் உண்மையாகவும் நேர்மையாகவும் உன்னுடைய மனசாட்சிப்படி நீ வாழ்ந்தாலே போதும். உன்னிடத்தில் தெரிந்தே தவறுகள் செய்பவர்களையும் துரோகங்கள் செய்பவர்களையும் மீண்டும் மீண்டும் நம்பும் அளவிற்கு நீ ஒருபோதும் முட்டாள்தனமாக இருந்து விடாதே. என் செல்லமே, அப்படிப்பட்டவர்களிடமிருந்து நீ விலகி இருந்து அவர்களுக்கான அந்த தவறினை உணர்த்த வேண்டும். உன்னுடைய நடவடிக்கைகள்தான் அவர்களுக்கு மீண்டும் அப்படி ஒரு தவறு செய்துவிடக்கூடாது என்ற எண்ணத்தை உருவாக்கும். என் தங்கமே, அது உனக்கு பாதுகாப்பாகவும் இருக்கும் என்பதை நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். எதிரியாக இருந்தாலும் சரி, அல்லது உன்னை அலட்சியம் செய்யும் குடும்ப உறவுகளாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு எப்போதும் நீ மௌனத்தை மட்டுமே பதிலாகவும் பரிசாகவும் கொடு. விரைவில் உன் வாழ்க்கை மாறுமல்லவா? அப்போது எல்லாவற்றையும் அவர்களாகவே உணர்ந்து கொள்வார்கள். எப்பொழுதும் நீ மற்றவர்களிடத்தில் நன்றியுணர்வோடு இருந்து கொண்டால் அதுவே உனக்கு எல்லா நன்மைகளையும் கொண்டு வந்து கொடுக்கும். என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ணசாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.